அப்ப சிலர் நாம செய்யற ஜெபம் ஆண்டவருக்கு எப்படி இருக்குதா? அருவருப்பா இருக்குதான். ஏன் ஆண்டவருக்கு அருவருப்பா போயிடுச்சு? ஆண்டவர் என்ன அவ்வளவு கோபக்காரரா? ஆண்டவர் அவ்வளவு மோசமானவரா? அவ்வளவு இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், பண்புள்ளவர். அவரையே நீங்க கோபப்படுத்தி பார்க்கிறீங்களே பிரதர். அவ்வளவு அன்புள்ளவரையே நீங்க அவர் முகத்தை சுளிக்க வைக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு நாம ஆண்டுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. Why God is not answering your prayer? You have to think about it. தயவு செய்து திங்க் பண்ணுங்க தம்பி. சின்ன பிள்ளைகளும் சரி, நல்லா படிக்கணும், ஆண்டவரே எனக்கு நல்ல மார்க் வேணும், படிச்ச கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் மட்டும் அங்க வரணும் அப்படின்னு போய் பார்த்தா படிச்சது ஒண்ணுமே அங்க வர மாட்டேங்குது. ஏன்? நீங்க செய்த ஜெபம் கேட்கப்படலை. ஏன் கேட்கப்படலை? ஏன் நாம் ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, கடன் அடைக்கணும், ஒன்னும் இல்லை. கொஞ்சம் பணம் வேணும் ஆண்டவரே, இல்ல. கொஞ்சம் ப்ரமோஷன் இல்ல. வீட்டுல நிம்மதி இல்ல. ஏதாவது விசேஷித்த விஷயம் நடக்கணும், இல்ல. Why? ஏன் கடவுள் ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் ஏன் ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மறுக்கிறார் என்றால், அவருக்கு சோம்பேறித்தனம் கிடையாது தம்பி. அவரால் முடியல. எவ்வளவு பேருக்கு தப்பா நான் அற்புதம் செய்யறது, கையெல்லாம் வலிக்குது, 2 நாள் தூங்கிட்டு வேணா நான் நாளை கழிச்சு அற்புதம் செய்யறேன்னு சொல்லுகிற ஒரு பலவீனமான ஆண்டவரை நாம் ஆராதிக்கல. மாறாக ப்ராப்ளம் எங்க இருக்கு? வேதத்தை கேட்கல.